வணக்கம் என் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Happy Sunday, good morning. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட பேசலான் இருக்கேன். நல்ல விஷயந்தான், அதே நேரம் சூர்யாவுக்கு இது ஆகாத விஷயம். நான் ஏன் சொல்கிறேன்னா, பூனையை மடியில் கட்டிக்கிட்டு சகுனம் பார்த்த கதைன்னு சொல்லி நம்ம ஊரில் வந்து ஒரு பழமொழி இருக்கு. சொலவடை அப்படிம்பாங்க அதுக்கு பேர். அதாவது கூடவே ஒருத்திய தடங்கல் பண்ணுறவளை வச்சுக்கிட்டு நான் எந்த காரியம் பண்ணாலும் அது விளங்காது, நல்லபடியாக நடக்காது. நான் சொல்கிற பூனை என் வீட்டிலேயே வளர்க்குற பூனை, கரும் பூனை, கருப்பி பூனை. இந்த பூனையை வச்சுக்கிட்டு நான் எதுனாலுமே வந்து ஒரு நிம்மதியாகவும் ஒரு என் மனசுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் ஐடியா வச்சுருப்பேன். இப்போ எங்கள் மாமாவை பார்க்குறதுக்கு நான் போகிறேன், எங்கள் அம்மாவுடைய தம்பியை பார்க்க நான் போகிறேன். காலையிலேயே பேண்ட் சட்டை போட்டு நான் கிளம்பிட்டேன். நான் எப்பயுமே வந்து வீடியோ போட வர்றேன்னா ட்ராக் பேண்ட் போட்டிருப்பேன். ட்ராக் பேண்ட்டு போட்டு எப்பயும் போல் ஒரு ஷர்ட் போட்டுட்டு தான் வருவேன். பப்புவை கூப்பிட்டு வருவேன் கூட. இன்றைக்கி நான் பப்புவை கூட்டிகிட்டு வரலை, நான் மாத்திரம்தான் வந்தேன். பேண்ட் போட்டு பெல்ட்டு போட்டு ஷர்ட் போட்டுட்டு எங்கள் மாமாவை போய் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. எங்கள் அம்மாவுடைய அந்த மரணத்துக்கு வந்தார், மவுத்துக்கு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அவங்க வீட்டிலேருந்து யாரும் வரல. நானும் அவர்கிட்ட எதுவும் பேசவும் இல்லை, டச்சே இல்லை. எப்பயுமே வந்து குடும்பத்தோட சொந்த பந்தத்தோட ஒரு டச்சில் இருந்தால் தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து ஏதோ ஒரு நல்லது கெட்டதுன்னா அவங்கக்கிட்ட கலந்துக்கிற முடியும். இப்போ நான் போய் ஊர் பூரா பொண்ணு தேடுவேன். என் மகனுக்கு செங்கோட்டைக்கு போவேன், சுரண்டைக்கு போவேன், பாம்பு கோயில் சந்தன் சுற்றுவேன். ஆனால் உள்ளூர்லேயே பொண்ணு இருக்கும். ஏங்க எங்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது என்னங்க, எங்கிட்ட எங்கள் மாமாவே என்னை கேட்பார், யார் அவர்? எங்கள் அம்மாவோட கூட பிறந்த தம்பி, தாய் மாமே. அவருக்கு 2 பசங்க இருக்காங்க, அவங்களுக்கும் பொண்ணு இருக்கும். அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க என்ன ஏதுங்கிறது இது வரைக்கும் நான் டீட்டெயில் கேட்டுக்கிறல. இல்லைன்னா அவங்க வகையறாவில், ஏன்னா அவர் எங்கள் மாமா வந்து உசிலம்பட்டியில தான் பொண்ணு எடுத்திருக்கிறார். அப்படிங்கும்போது அவங்க வகையறாவில் இல்லை, யாரோ ஒரு ஆள் வகையறாவில் எங்கிட்டோ ஒரு பொண்ணு இருக்கும். இப்போ அந்த ஒரு இதில் அது என்னப்பா இது திருவிளையாடலில் சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு மாங்கனிக்காக ஒரு மாம்பழத்துக்காக உலகத்தையே சுற்றி வந்தாராம் முருகர். ஆனால் பிள்ளையார் என்ன பண்ணாரா, தாய் தகப்பனை சுற்றி வந்து அந்த பழத்தை வாங்கிட்டாராம். அதை மாதிரி நம்ம பொண்ணு வேணும் பொண்ணு வேணும்னு சொல்லி என் மகன் அச்சுவுக்கு உலகமே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது நான் அங்கே இருக்கா இங்கே இருக்கான்னு கேட்கும்போது ஏன் உள்ளூருக்குள்ளேயே பொண்ணு அமைஞ்சா ஏன் வேணான் இருக்கு? அதனால நாங்கள் அதை கணக்கு பண்ணி காலையிலே எந்திரிச்சு சரி எங்கள் நம்ம மாமாட்ட போய் என்னன்னு பேசுவோம். ஏன்னா தாய் மாமே சொந்தமும் விட்டு போகாது. ஏன்னா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், என் குடும்பத்தில் என்ன நடக்குது. ஏற்கனவே ஆக்சுவலாக வந்து என் மாமா வீட்டில் வந்து நான் பொண்ணு எடுக்க வேண்டியவன். எனக்கு வந்து கல்யாணம் நடக்க வேண்டியது என் அத்தை பிள்ளைங்க, எங்கள் மாமா பிள்ளைகளில் தான் ஒரு பிள்ளைய கட்டுறதா இருந்துச்சு. அப்போ உள்ள சூழ்நிலைக்கு எங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ரிச்சு, எங்கள் மாமா தாய் மாமே கொஞ்சம் ஏழை. அதனால என்ன பண்ணிட்டாரு எங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணிட்டாங்க, ஜவஹர் நிசாவும் சாகுல மீதும் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை எனக்கு வந்து பெரிய இடத்துல பொண்ணு எடுக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் சுமியை முடிச்சது. பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்லி முடிச்சது. அந்த கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்றது காசு பணத்துக்காக பார்த்து கடைசியில் சொந்த பந்தம் இல்லாமல் விட்டு போய் இன்றைக்கி என் சொந்தத்தில் ஒரு கல்யாணம் முடிச்சிருந்தேன்னா, என் அத்தை பொண்ணையோ என் மாமி பிள்ளைகளையோ முடிச்சிருந்தா இந்நேரம் ஒரு பொண்ணுக்கு 3 பொண்ணு இருந்துச்சு என் குடும்பத்திலேயே. அதெல்லாம் விட்டுட்டு தான் சுமியை முடித்தேன். அது ஒரு ட்ராக்கு. ஆக அப்போவே வந்து என் சொந்தத்தில் முடிச்சிருந்தா இந்நேரம் எனக்கும் ஒரு ரத்த பாசம், எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க வருவாங்க, துடிப்பாங்க, ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். என் வகையில் தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். என் சொந்தத்தில் பொண்ணு எடுக்காமல் எங்கள் அப்பா அம்மா என்னை வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிடலாம், இல்லைன்னா வந்து நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லிடலாம், ஏதோ ஒன்று. அப்போ எனக்கு விவரம் தெரியாது. ஏதோ கல்யாணம் அப்படின்னு ஒன்று ஒரு செவத்த தோலை பார்த்த உடனே ஏமாந்துட்டேன். இது வந்து என் குடும்பத்திலே வந்து நான் சொல்லி பல தடவை எங்கள் அப்பா அம்மாட்டே சொல்லியிருக்கேன். நீங்கள் காசு பணம் காசு பணம்னு பார்த்தீங்க, பெரிய வீடுன்னு பார்த்தீங்க, இன்றைக்கி பார்த்தீங்களா என் நிலமை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்போவே சொல்லியிருக்கேன். சுமிக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை வர்ற காலத்தில் அப்போ அது வேற ட்ராக்கு, அதை நம்ம பேச வேணாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என் சொந்த பந்தத்துக்குள்ளேயே பொண்ணு இருக்குது. என் ரத்த சொந்தத்தில் என் தாய் மாமி வகையிலையும் என்னுடைய அத்தைமார்கள் வகையிலையும் பொண்ணு இருக்குது. அப்போ முதல்ல இங்கே போய் ஆரம்பிப்போம். இன்னைக்கு போய் இவங்கள்ட்ட போய் பேசி எப்படி என்ன ஏது நிலவரம், அவங்களுக்கு பொண்ணு இருக்கா, என் பையனுடைய சூழ்நிலை, அவனுக்கு எத்தனை வயசு, அவனுக்கு எவ்வளோ வருமானங்கிறத சொல்லி இங்கே முதல்ல பொண்ணுக்கு ட்ரை பண்ணுவோம். பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம செங்கோட்டைக்கு போகலாம். நான் என்னோட பிளானை உடனே சொல்லிடுவாங்க, நேற்று தான் சொன்னேன், திங்கக்கிழமை நான் கிளம்புறேன், செவ்வாய்க்கிழமை நான் போகிறேன் அப்படிங்கும்போது நான் வந்து அதில் இந்த சில விஷயத்தை நான் மறந்துட்டேன். நான் விநாயகர் சதுர்த்தி வந்து செவ்வாய்க்கிழமைன்னு நினச்சேன். ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமை விநாயகர் சதுர்த்தி இல்லையா, புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. அப்போ திங்கள் செவ்வாய் 2 நாள் இருக்குது. ஒன்று திங்கள் செவ்வாய் இன்னைக்கு போய் எங்கள் மாமாவை பார்த்துட்டு வந்து திங்கள் செவ்வாய் புதன் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் நம்ம செங்கோட்டைக்கு போயிட்டு அந்த 3 நாள் சரியாக வரும். வியாழக்கிழமை பேரனை ஸ்கூலுக்கு அனுப்பலாமா, இல்லை விநாயகர் சதுர்த்திலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை கிளம்பி சனி ஞாயிறு, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் போவோமா? இன்னும் வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணலை. சுமிக்கிட்டையும் இதை பற்றி இன்னும் பேசலை. என் மகனுக்கும் ஃபோன் பண்ணேன், அவன் இன்னும் தூங்கி எந்திரிக்கலை. அவனும் லேட் நைட்டில் தான் தூங்குவான். காலையில் 10 மணிக்கு மேலே 9-10 மணிக்கு தான் எந்திரிப்பான். அதனால் அவனுக்கு நான் ஃபோன் பண்ணலை. எதாக இருந்தாலும் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், இன்னைக்கு கிளம்புறதா இல்லை நாளைக்கு கிளம்புறதா, இல்லை வந்து விநாயகர் சதுர்த்தியை முடிச்சுட்டு கிளம்புறதா. ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு இவ வந்து இங்கே சும்மா இருக்க மாட்டான். ஏதாவது வந்து விநாயகர் சதுர்த்தி கோயிலுக்கு போகணும், பிள்ளையார்பட்டிக்கு வாங்க, இல்லை கொலக்கட்டை செய்யணும், இல்லை ஏதோ ஒன்று சாமி கும்பிடணும்பா. ஆக இதை பார்க்குறதா இல்லை அதை பார்க்குறதா, இல்லை விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாலே நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படியும் நானும் சுமி எல்லாம் சேர்ந்து அங்கே வீடியோக்கள் போடுவோம். அதை பார்த்துட்டு விநாயகர் திங்கள் செவ்வாய் போயிட்டு வந்துடுவேன். வந்தவுடனே புதன்கிழமை அதுவுமா விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நல்ல நாள் அதுவுமா இவன் உட்காந்துக்கிட்டு ஏதாவது இலவு கூட்டி பயிர் அவிச்சான்னா அது நல்லா இருக்காது. ஸோ என்னங்கிறத ஒரு 2 நாள் 3 நாள் இருந்து ஆற போட்டு எங்கள் மாமனை எங்கள் தாய் மாமனை பார்த்துட்டு இதை வந்து செய்வோமா, இல்லை இப்போவே செஞ்சிருவோமா, இல்லை போயிட்டு வந்துருவோமாங்கிறது டவுட்டு. ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது இப்போ தான் நான் பாயிண்ட்டுக்கே வர்றேன், நல்லா கேட்டுக்கோங்க.
இவளை வச்சுக்கிட்டு இந்த வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் பண்ண முடியுமாங்கிறது எனக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. காரணம் என்னன்னா, நான் எங்கே போனாலும் இதை ஏன் பண்ண, அதை ஏன் பண்ண, நீ அப்போ நீ ஊருக்கு போனால் செங்கோட்டைக்கு போறியா, இல்லை குற்றாலத்துக்கு குளிக்க போறியா, இல்லை உன் குடும்பத்தோடு போய் குதூகலமாக என்ஜாய் பண்ண போறியா, காசை எதுலேருந்து செலவு பண்ணுவ, உன் யூடியூப் வருமானத்துலேருந்து பண்ணுவியா, இல்லை நீயா சொந்தமாக எதுவும் தனியாக ஒதுக்கி வச்சிருக்கியா? இப்பயுமே ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா மேலே தாய் மேலே சத்தியமாக சொல்கிறேன், சுமியை போய் பார்க்க போனேன்னா அவங்களுக்கு வேண்டிய ஜாமான் காய்கறி வேணுமா வாங்கி கொடுப்பேன், இல்லை கறிமீன் வேணுமா வாங்கி கொடுப்பேன். பலசர கடையில் அந்த 500 ரூபா 600 ரூபா கடை இருக்கும். இந்த பால் பாக்கெட்டு வாங்குறது, முட்டை வாங்குறது, பிஸ்கெட் பாக்கெட் என் பேரனுக்கு ஊட்டி விடுறதுக்காக வாங்குறதுன்னு சொல்லி சின்ன சின்ன கடன் இருக்கும். அதை நான் போகும்போது அடைப்பேன். 500 ரூபா 600 ரூபா வரும், அதை அடைப்பேன். அதை தவிர்த்து ஏதாவது கறிமீன் வாங்கி கொடுப்பேன். அரிசி மூடை வேணுமா வாங்கி போடுறேன். அரிசி மூடைனா 25 கிலோ கூட இல்லை, ஒரு 10 கிலோ 15 கிலோவில் அரிசியை வாங்கி நான் கொடுக்குறேன். இவ்வளவுதான் நான் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு செலவு பண்ணுறேனே தவிர, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக தனிப்பட்ட முறையில் என் அச்சுமே ஏதாவது கேட்பேன், ஏதாவது சட்டை எடுக்கணும். இந்த இப்போ கூட இந்த டிவிக்கு மாநாடுக்கு போனேன், சட்டை எடுக்கணும்னா நான் ஒரு 1000 ரூபா போட்டேன் வச்சுக்கடா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து உதிரி செலவுகள். தனிப்பட்ட முறையில் சுமிக்கிட்ட காசை கொடுத்து இதை சேர்த்து வச்சிருப்பா, யூடியூப் வருமானத்தில் இந்தாப்பா இந்த ரூபா, ஃபேஸ்புக்கு காசு இந்தாப்பா இந்தாப்பா, அதை சூர்யாவுக்கு தெரியாமல் இந்த ரூபாயை தரேன் வச்சுக்கப்பா, இல்லை வேற யாராவது எனக்கு அனுப்புனாங்கன்னா அந்த ரூபாயை கொண்டு போய் சுமிக்கிட்ட கொடுத்து இதை பத்திரமா வைப்பா அப்படிலாம் நான் சொன்னதே கிடையாது. இவளுக்கு தெரியாம, சூர்யாங்கிறவளுக்கு தெரியாம ஒரு நயா பைசா காசு இது வரைக்கும் என் கையில இருந்து வெளியில போகலை, போகவும் இவன் விடமாட்டான். தினசரி உட்காந்து நான் என்னுடைய பேடிஎம் ஏடிஎம் செக் பண்றேனோ இல்லையோ, இவ உட்காந்து நோண்டி நொங்கெடுக்கிறா, தினசரி பார்க்குறா, ஏன்னா வருமானம் எவ்வளவு வந்திருக்கு, இவ்வளவு இத்தனை நாள் வந்த காசுல எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், எந்த காருக்கு டியூ கொடுத்தியா, டூ வீலருக்கு கொடுத்தியா, பிரிட்ஜுக்கு கொடுத்தியா, இல்லை கரண்ட் பில்லு கொடுத்தியா, இல்லை ஏர்செல் பில்லு கட்டினியா, எல்லா டீட்டெயிலும் அப்டேட் வாங்கிடுறா. அதுக்கப்புறம் எப்படிங்க நான் என் பொண்டாட்டிக்கு போய் நீ காசை வச்சுக்க, 2000 வச்சுக்க, 5000 வச்சுக்க சொல்கிறா. அதாவது நான் போகிறப்ப வர்றப்ப பூரா 1000 2000 5000 10,000 சொல்லி சுமிக்கிட்ட கொடுத்து கொடுத்து சேர்த்து வைக்கிறேன். நான் சேர்த்து வச்ச காசுல தான் இப்போ நாங்கள் வந்து குற்றாலத்துக்கே போகிறோமா. நான் சொன்னேன், இப்போ இவளுக்கு என்ன டவுட்டுனா, யூடியூப் சம்பளம் வந்தவொடனே அந்த காசுல இவர் செங்கோட்டைக்கு போய் குடும்பத்தோட போய் செலவு பண்ண போறாரு அப்படிங்கிற எண்ணத்துல இவ வந்து மூஞ்சியை 3 நாளாக தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கா. காசு வந்தா காசை வந்து நீ என்கிட்ட தரணும், நீ கொண்டு போய் உன் குடும்பத்துக்கு செலவு பண்ணக்கூடாதுன்டா. நான் சொன்னேன், உன் காசுல நயா பைசா சல்லி காசு நான் எடுக்க மாட்டேன், உனக்கு வர்ற யூடியூப் காசை உன்கிட்ட கொடுத்துருவேன். எனக்குன்னு சொல்லி நான் ஊருக்கு போகும்போது, ஏன்னா நான் 6 வருஷம் ஆச்சு என் குடும்பத்தோடு சேர்ந்து நான் குற்றாலம் போகிறதோ இல்லை செங்கோட்டைக்கு போகிறதோ இல்லை குடும்பத்தோடு போனதோ 6 வருஷம் ஆச்சு. ஆக எனக்காக என்னுடைய சகோதர சகோதரிகள் இல்லை மாப்பிள்ளைங்க இல்லை அவளுடைய சகோதர சகோதரிகள், இந்த பேரிஸ் கமலுங்கிறா இல்லை வேற என்ன யார் யாரோ இருக்காங்க, பத்து பிரியா யார் யாரோ, அது அவங்க சைடு யாருங்கிறது எனக்கு தெரியாது. நான் கிளம்புனேன்னா என் குடும்பத்தோட போகிறதுக்கு எனக்கு ஆதரவா பணம் போட்டு விடுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, அது ஏன் இஷ்டம். உன் காசுல நயா பைசா நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லி முடிச்சிட்டேன் பேச்ச, இவ்வளவுதான். உடனே அதுக்கு என்ன சொல்றா, நீ வந்து வீட்டுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் ஒவ்வொரு நேரத்துக்கும் உன் பொண்டாட்டி கையில் 2000 5000 10,000ன்னு கொடுத்து கொடுத்து வச்சிருக்க. எனக்கே தெரியாமல் நீ ரகசியமாக சேர்த்து வச்சிருக்க. அந்த காசில் தான் இப்போ நீ செங்கோட்டைக்கு போகிறதுக்கு துணிச்சலா. ஏன்னா நீ போனால் நீ ஒரு ரூம் போடணும், உன் மகனுக்கு ஒரு ரூம் போட்டு கொடுக்கணும், அவனுங்கெல்லாம் ஒரு ரூமில் இருப்பாங்க, நீயே அச்சு உன் மகன் உன் பொண்டாட்டி சுமி எல்லாம் ஒரு ரூமில் இருப்பீங்க. ஆக உனக்கும் செலவு, உன் மகனும் சும்மா தான் வருவான், அவனும் பெட்ரோல் கூட காசு போட மாட்டான். இவன் நினப்பு, என் மகன் நான் அப்படி என்ன பிச்சை எடுத்துக்கிட்டா இருக்கேன் பெரியவன், அவனுக்கும் ஈவெண்ட்டுக்கு போகிறான், மாதம் மாதம் சம்பாதிக்கிறேன், வருமானம் வருது, ஏதோ அப்பா கூப்பிட்டு போறாருன்னா அவனும் நான் ஒரு வகையில் வந்து போகும்போது பெட்ரோலுக்கு போட்டேன்னா வரும்போது அவன் செலவு பண்ண போகிறேன். நான் ஒரு இடத்துல ஒரு நேரம் சாப்பாடு வாங்கினா அவன் ஒரு நேரம் வாங்க போகிறான். சரி, அப்படியே இல்லைன்னே வச்சுக்கிருவோமே, என் குடும்பத்துக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் பேரனுக்கும் என் காசுல நான் செலவு பண்ணி கூப்பிட்டு போகிறதுல என்ன தப்பு? 6 வருஷமா உன்னையே தான் வந்து எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போயிருக்கேன். ஒகேனக்கல் போயிருக்க, ஏற்காடு போயிருக்க, பெங்களூர் போயிருக்க, சென்னை போயிருக்க, பாண்டிச்சேரிக்கு வந்திருக்க, எல்லா இடத்துக்கும் என் கூட வந்திருக்க. அப்படி இருக்கும்போது என் குடும்பத்தை 6 வருஷம் கழிச்சு முத முத நான் கூப்பிட்டு போறவன் எல்லா பொறுப்பையும் நானே ஏற்றுக்கிட்டு என் செலவுல போனால் என்ன தப்பு? நீ என்ன மைத்துக்கு அதை நீ கேட்குற? ரெண்டாவது, நான் வந்து ஒளிச்சு வச்சு சேர்க்கவே இல்லைன்ட்டேன். எல்லா காசுமே வந்து உன்கிட்ட தான் கொடுக்குறேன். எனக்கு தேவைன்னா நான் கிளம்பும் போது யாருக்கிட்டையாவது கடை வாங்கி கூட போவேன், கைமாத்து வாங்கி கூட போவேன். எப்பா எனக்கு ஏதாவது ஒரு வருமானம் வரும்போது நான் அதை கொடுத்துட்றேன்னு சொல்லி கூட கடை வாங்கிட்டு கூட போவேன். என் தங்கச்சிகள்கிட்டயோ மாப்பிள்ளைகள்கிட்டயோ யாருக்கிட்டேயோ. அது உனக்கு தேவையில்லாது. உன் காசை எடுத்தா நீ சொல்லணும். ரெண்டாவது, உன் காசு உன் காசு உன் காசு கிடையாது, அது என் காசு தானே, நானா பார்த்து தானே உனக்கு நான் தர்றேன். இந்த காசை இது எதுக்கு நீ வச்சுக்கப்பா, கார் டிவிக்கு இந்த இது, இந்த இது டூ வீலருக்கு இது, இந்த வீட்டு செலவுக்கு இது, குடிக்கிறதுக்கு, கும்மாளம் போட, கரிமீனுக்குன்னு சொல்லி எல்லாம் கொடுக்குறவே நான் தானே. அப்போ அந்த காசை உனக்கு 6 வருஷமா செலவு பண்றவன் அவங்களுக்காக ஒரு 2 நாளைக்கு செலவு பண்ணா என்ன தப்பு? இது எனக்கு ரெண்டாவது இவளுடைய இந்த தடங்கல் பேச்சு எனக்கு பிடிக்கவே இல்லை. 3 நாளாக சண்டை ஓடுது. என்னைக்கு என் மகனுடைய கல்யாண விஷயத்தை ஆரம்பிச்சேனோ கல்யாண விஷயத்தையே எடுக்க விட மாட்டேங்கிறா. எடுத்தா மூஞ்சியை கடுப்பா வச்சுக்கிறா, கடுகடுன்னு இருக்கா. அந்த அளவுக்கு வந்து என்னை ஒரு வேலையை பார்க்கறதுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கா. நான் ஒரு இதில் கான்சென்ட்ரேட்டாக போறேன்னு வைங்களேன், என்னை போட மாட்டேங்கிறா. நான் உட்காந்துக்கிட்டு நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லி எனக்கு வந்து ஊடால அந்த குடைச்சல் கொடுத்தாலே பிடிக்காது. என் மூளைக்கு நான் செயல்படணும், என்னை செயல்படவே விட மாட்டேங்கிறா. எதா இருந்தாலும் ஒரு நொட்டை சொல்லு, எதா இருந்தாலும் வந்துக்கிட்டு அவன் வந்து அப்படி போனவன் ஜெயிலுக்கு போனவன் சொல்லிட்டியா, அவங்களுக்கு தெரியுமா, முதல்லயே நீ போன்ல எல்லாம் பேசி வச்சுக்க, உனக்கு என்ன அனுபவம் இருக்குன்னா உனக்கு என்ன அனுபவம் இருக்கு, நீ எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. நேற்று கூட அந்த பிரச்சனை வந்துச்சு, நீங்களே பார்த்தீங்கல்ல. பெரியவன் கல்யாணம் முடிச்சு தள்ளிட்டானா அப்புறம் நான் பார்க்க ஒன்றும் என்னைய விட்டுரு, நான் ஒரு குடும்ப தலைவனா பொறுப்புலனே விட்டுருவான். என் குடும்பம் இருக்குல்ல, என் பொண்டாட்டி இருக்கால்ல, அவ தங்கச்சி பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுடைய ரிலேஷன் இருக்காங்க, இல்லைன்னா என் ரிலேஷன் இருக்காங்கல்ல, யார் மூலியமாவது ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணை பார்க்க போகிறோம் வர்றோம், எல்லாமே வந்து இப்போ ஆரம்பிச்சாதான் நடக்கும். எல்லாத்துலேயுமே தடங்கல் பண்ணால் என்ன ஆகுறது? இதுக்கு நான் ஒரு முடிவு என்ன எடுத்திருக்கேன்னா, ஒன்று இவளுக்கு தலை முழுகணும். இவ கூட இருந்தா எதையுமே நடத்த விட மாட்டா. ஒன்று ஒரே கண்டிஷன், நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் எங்கே போனாலும் அதை உன்கிட்ட சொல்லிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. என் இஷ்டத்துக்கு நான் போவேன். இது போக இன்னொரு விஷயம், பிளாக்மெயில் வேற. நீ வந்து இங்கே போனியா நான் வந்து பாலாவை பார்க்க போவேன், நீ இப்படி போறியா நான் போய் எங்கள் அம்மா வீட்டுக்கு போவேன், நீ அங்கே போறியா நான் இங்கே போவேன், நான் கோயிலுக்கு போவேன், நான் ராமேஸ்வரம் போவேன், அது இது ஆச்சா பூச்சான்னு எனக்கு மிரட்டல். நான் தாராளமாக சொல்கிறேன், உனக்கு உன் வாழ்க்கை பிடிச்சிருந்தா போய்க்க. நீ இப்போ சொல்கிற ஒரே வார்த்தை என்னன்னா, 6 வருஷமா உன் குடும்பம் இல்லை குடும்பம் இல்லைன்ட்டு இப்போ மாத்திரம் எதுக்கு உன் குடும்பம் குடும்பம்னு சொல்லி நீயா முன்னால் போய் நிற்கிற? எதுக்கு வந்து நீ இப்போ வந்துக்கிட்டு இந்த கல்யாண விஷயம் இவ்வளோ சீக்கிரம் உனக்கு அவசரமா அவசியமா அப்படின்டா நான் அதுக்கு பல தடவை விளக்கம் கொடுத்துட்டேன். என் குடும்பத்தில் நான் எப்பயும் போல் நான் பேசுகிறேன், சில விஷயங்கள் சுமி சொல்கிறது ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. ஏங்க உங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இன்னும் வந்து வயசு போகலை திரும்பலை, பாருங்க அவனுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி காலாகாலத்தில் உன்னை பண்ணி வைங்க. ஒரு கடை வச்சு தர்றேன்ட்டீங்க, வச்சு கொடுக்கல. அவன் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தப்ப நான் எவ்வளோ பில்டப் விட்டேன் உங்களுக்கே தெரியும். என் மகன் வந்துட்டான், அவனை இனிமேல் நான் கண்ணு கருத்துமாக பாதுகாப்பேன், அவனுக்கு ஒரு செல்போன் கடை வைப்பேன், அவனை போய் மெடிக்கல் ஷாப்பு சொந்தமாக வாங்கி தருவேன். பல பேர் அதுக்கு ஐடியாவும் கொடுத்தாங்க, ஃபைனான்ஸ் உதவியும் பண்ணுறேன்டாங்க. எதுவுமே நடக்கலையே. என் மையன் வந்தப்ப நிறையா பேர் நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலை அது. நம்ம அவங்கள குற்றம் சொல்லி இப்போ தப்பு கிடையாது, ஸோ குற்றம் சொல்லக்கூடாது. நான் சொல்கிறது என் கருத்துப்படி சொல்கிறேன். நானே வந்து ரொம்ப துள்ளுனேன். என் பிள்ளைக்கு வந்து மெடிக்கல் ஷாப் வைக்க போகிறேன், நான் செல்போன் கடையை வச்சு கொடுக்க போகிறேன், இனிமேல் அவன் தான் என் உலகம், அவன் தான் என் உடல் பொருள் ஆவி எல்லாமே, அவனுக்காகவே இனிமேல் வாழ போகிறேன். என்ன செஞ்சேன்? ஏதாவது நடந்துச்சா? இவ பின்னாலேயே குடுக்கு பிடிச்சிக்கிட்டு இவளையே பின்னாலேயே மாலா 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 மாலான்னு சுற்றிக்கிட்டு தான் தெரிஞ்சேனே தவிர ஒன்றும் விஷயம் ஆகலை. சரி, இதை எத்தனை நாளைக்கு தான் தள்ளி போடுறது? 6 மாதம், 1 வருஷம், 1.5 வருஷம் ஆச்சு. நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்போ சுமி என்கிட்ட ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி அழுகாத குறையாக பேசினாங்க. ஏங்க நம்ம பிள்ளைய பாருங்கங்க, எவ்வளோ நாளைக்கு தாங்க நீங்களும் இவளுக்கே இப்படி சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையும் இன்னும் போய்கிட்டே இருக்குது, உங்களுக்கும் உடலில் வந்து வியாதிகள். நியாயமாக பேசுவோம், ப்ராக்டிக்கல். அவங்க யோசிக்கிறது கரெக்டு தானே. இவளை விட கத்துறீங்க, கத்திக்கிட்டே இருக்கீங்க, சண்டை போடுறீங்க, கூப்பாடு கூச்சல். தினம் லைவில் நாங்களும் தான் பார்க்குறோம். நீங்கள் உங்கள் லைவை நான் பார்க்காம இருக்கேன்னா நைட்டு உங்களை பூரா 10 மணி லைவில் டென்ஷன் ஆக்கி கத்த விட்றா, கதற விட்றா. திடீர்னு நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்து ஏதோ ஒன்று நடக்கக்கூடாது நடந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் என் குடும்பத்துக்கு யாருங்க பொறுப்பு? என் பெரிய பையனை நம்பி அவனுக்கும் சுமிக்கும் ஏழாம் பொருத்தம். எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டு என் பெரிய பையன் அடிக்கிறது, ஸ்டாண்டை போட்டு அந்த இது கேமரா ஸ்டாண்டில் அடிக்கிறது, சில விஷயங்கள்லாம் காதுக்கு கேட்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அப்போ நம்மளும் போயிட்டோம்னா நாளைக்கு நம்ம குடும்பம் நிர்கதியாக அனாதையாக நிற்குமே அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே ஓடாதா?
நியாயமான பேச்சு தானே. ஒரு குடும்பஸ்தனா, ஒரு பெத்த தகப்பனா நான் யோசிக்கிறது கரெக்டாக தப்பா? அப்போ என் மகனுக்கு நான் நல்லா இருக்கும் போதே ஒரு காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போம்னு நினைக்கிறதுல என்ன தவறு? நான் வந்து யோசிக்கிறது கரெக்டாக தப்பா? சுமி எனக்கு சில விஷயங்கள் அட்வைஸ் பண்ணாங்க, எனக்கு அது பிடிச்சிருந்துச்சி. இப்படியே நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் உங்களை நெஞ்சு வலிக்காரனா ஆக்கி படுக்க போட்டுருவாங்க ஒரு மூலையில். உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரோக் வந்து நீங்கள் கை கால் இழுத்துக்கிட்டு கிடந்தாலோ, இல்லை உங்களுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாலோ, ஒரு சர்ஜரி கிர்ஜரி பண்ணணும்னாலோ பணம் தர மாட்டாங்க, ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இப்போ நானும் அப்போ அவகிட்ட சுமி சூர்யா கிட்ட 5.5 பவுன் நகை ஒன்று இருக்குது, 7 பவுன் நகை ஒன்று இருந்துச்சு. 7 பவுனை தூக்கி என்னையவே கேட்காம பாலவிநாயகத்திட்ட கொடுத்துட்டான். அதெல்லாம் அந்த இடம்லாம் வாங்கி போடல, அதை அடமானம் வச்சு அவனுக்கு ஏதோ தொழிலுக்கு கொடுத்துருக்கா. ரெண்டாவது இந்த 5.5 பவுன் நகை இருக்குதே, இதையுமே வந்து கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா? எனக்கு ஏதோ ஒன்று திடீர்னு ஒரு நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துறேன்னா இப்போ ஒரு பைபாஸ் சர்ஜரி பணத்தை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டான். இவ கேரக்டர் அப்படி. ஆனால் சுமி அப்படி கிடையாது. கழுத்தில் போட்டிருக்க நகை 1 பவுனோ 1.5 பவுனோ 1.75 பவுனோ கலட்டி இந்தாங்க ஆஸ்பத்திரியில் வந்து தூக்கி எறிவா. என் புருஷன் உயிர் முக்கியம், என் மகன் அவன் கழுத்தில் ஒரு செயின் போட்டிருக்கான், எங்கள் அப்பா எனக்கு முக்கியம். கடைசியில் அந்த ரத்தம் தான் நம்மளுக்கு துடிக்கும். அவங்க தான் வந்து முன்னால் நிற்பாங்க, இவ வரமாட்டான். எதா இருந்தாலும் இந்த அவர் படுத்துட்டாரு தூக்கிட்டு போங்க, 108 ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டுருவா என்னைய. உயிரோட இருக்கானா செத்து போயிட்டேனான்னு கூட பார்க்க மாட்டான். அப்படியே பேக்கப் பண்ணி நீங்கள் பார்த்துக்கங்கன்னு அனுப்பி விட்டுருவா. என் குடும்பம் எனக்கு பார்க்கும். என் மகன் 2